எல்லாரும் L&P renewable system சார்பாக வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம ship automation basics part 11 of 22 பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் பார்ட் 1 to 10 miss பண்ணியிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நம்ம SHIP AUTOMATION BASICS அப்படின்னு சொல்லி ஒரு பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணி வச்சிருக்கோம். அதில் பார்ட் 1 to 22 Tamil அப்படின்னு சொல்லியிருக்கும். ஸோ அதில் போயிட்டு இந்த மிஸ்ட் அவுட் பார்ட்ஸை நீங்கள் டீட்டெயிலாக பார்த்துக்க முடியும். பார்ட் 11ல் ஏர் சர்க்கியூட் பிரேக்கர்ஸை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்மளோட டிஸ்கஷனில் நிறைய இடங்களில் நம்ம சிம்பிள்ஸ், ஷார்ட் ஃபார்ம்ஸ் அண்ட் அப்ரிவேஷன்ஸை பயன்படுத்தியிருப்போம். ஸோ உங்களுக்கு அது ரிலேட்டடாக ஏதாவது டவுட்ஸ் இருக்குது, சிம்பிள்ஸ் பார்க்கும்போது இருக்குது அப்படின்னா, எஸ்பெஷலாக instruments, circuit breakers, connections, generators, transformers, fuses and circuit breakers, protection and monitoring relay, switches, relay contactors, units, divers. So இது எல்லாத்தையுமே பற்றி டீட்டெயிலாக நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்க முடியும். சரி, இன்னைக்கு நம்ம டிஸ்கஷனில் எந்தெந்த விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்க்கியூட் பிரேக்கர்னா என்ன, அது பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும், எங்கே அதை பயன்படுத்துகிறாங்க, ஒரு மினியேச்சர் சர்க்கியூட் பிரேக்கர், ஓகேங்களா. அதே மாதிரி மாடுலேட்டர் கேஸ் ஏர் சர்க்கியூட் பிரேக்கர் பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும், எப்படி ஒரு ஆட்டோமேட்டட் ஏர் சர்க்கியூட் பிரேக்கர் பார்க்கறதுக்கு இருக்கும், அதுக்குள்ளே என்னெல்லாம் இருக்கும், MCCB எங்கே பயன்படுத்துகிறாங்க. ஸோ இப்போ ஒரு ஏர் சர்க்கியூட் பிரேக்கர் வேலை செய்யணும்னா அதுக்கான ப்ரீ கண்டிஷன்ஸ் என்னென்ன, இப்போ ஒரு அண்டர் வோல்டேஜ் ரிலீஸோ இல்லை ஓவர் வோல்டேஜ் ரிலீஸ் இருக்குது அப்படின்னா அந்த கரண்ட் டிவைஸ் பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும், எத்தனை விதமான டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ரிலீசஸ் நம்ம ABB, Siemens ஏர் சர்க்கியூட் பிரேக்கர்ஸில் செய்ய முடியும். ஸோ ஜென்ரலாகவே ஒரு ஏர் சர்க்கியூட் பிரேக்கரோட முக்கியமான வேலை என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ ஏர் சர்க்கியூட் பிரேக்கர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம சுற்றுச்சூழலில் இருக்கக்கூடிய, ஓகேங்களா, சுற்றுச்சூழலில் இருக்கக்கூடிய காற்றை பயன்படுத்தி அதில் இருக்க ப்ரெஷர் மூலமாக அந்த ஒரு அதாவது ஒரு பெரிய ஹை பவர் டிவைசஸ், சில நேரத்துக்கு எக்ஸாம்பிள் ஜெனரேட்டர்ஸ், இந்த மாதிரிலாம் ஆன் பண்ணும்போது எலக்ட்ரிக்கல் ஆர்க், தீப்பொறி மாதிரி ஒரு பெரிய ஆர்க் ஃபார்ம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை நேச்சுரலாகவே வந்து எக்ஸிஸ்டிங் ஏரை வச்சு அதை வந்து உருவாகாத மாதிரி செய்யறதா வந்து இந்த ஏர் சர்க்கியூட் பிரேக்கர் ரொம்ப முக்கியமான வேலை. ஸோ இது மெயின் ஆப்ரேஷன் பார்த்தீங்கன்னா ஸ்விட்சிங் ஆப்ரேஷன். நார்மலான கண்டிஷன், மெயின்டெனன்ஸ் கண்டிஷனில் ஸ்விட்சிங்காகவும், அதே மாதிரி வந்து அப்நார்மல் கண்டிஷன்ஸ், அதாவது ஓவர் கரண்ட்டோ ஷார்ட் சர்க்யூட் நடக்கக்கூடிய இடங்கள்ல அதை தவிர்க்கிறதுக்காகவும் இந்த ஏர் சர்க்யூட் பிரேக்கர்ஸை நம்ம பயன்படுத்துகிறோம். ஸோ இந்த ஏர் சர்க்யூட் பிரேக்கர் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து சிங்கிள் ஃபேஸ் லைன்ஸ்ல யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி 3 ஃபேஸ் ஏசி டிஸ்ட்ரிபியூஷன் லைன்ஸில் இன்ஃபீடிங்கில் யூஸ் பண்ணுவாங்க. மெயினாக ஸ்விட்சிங், protecting motors, generators, transformers, capacitors, இதுதான் இந்த ஏர் சர்க்யூட் பிரேக்கர் ரொம்ப முக்கியமான வேலை. அதே மாதிரி நிறைய மிஷினரிஸில் இது வந்து சுவிட்ச் ஆன், மெயின் சுவிட்சாகவும் வந்து இந்த ஏர் சர்க்யூட் பிரேக்கர்ஸை பயன்படுத்துவாங்க. சரிங்களா. அதே மாதிரி எங்கெல்லாம் அந்த எமர்ஜென்சி கண்டிஷன்ஸ்ல ஒரு எக்யூப்மெண்ட் ஸ்டாப் பண்ணுமோ அந்த மாதிரி இடங்கள்லையும் இந்த ஏர் சர்க்யூட் பிரேக்கர்ஸை பயன்படுத்துவாங்க. ஸோ இந்த ஏர் சர்க்யூட் பிரேக்கர் பார்க்கறதுக்கு எப்படி இருக்குங்கிற ஒரு ஃபோட்டோ தான் உங்களுக்கு இங்க கொடுத்துருக்கோம். இந்த லெஃப்ட் சைடில் இருக்கிறது SIEMENS பிராண்டு, இன்னொன்று வந்து இந்த moulded case air circuit breaker பார்க்கறதுக்கு எப்படி இருக்குங்கிறத உங்களுக்கு காமிச்சிருக்கோம். அதே மாதிரி இப்போ யாராவது ஒரு சர்க்யூட் பிரேக்கர் பார்க்குறாங்க, அது எக்ஸாக்டாக ஆன்ல இருக்கா, ஆஃப்ல இருக்கா, இல்லை ட்ரிப்பாக இருக்கா அப்படின்னு எப்போ தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு ஓப்பன் பொசிஷன். சரிங்களா. ஸோ இது வந்து ஆஃப்ல இருக்கு அப்படின்னு நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். இது க்ளோஸ் பொசிஷன், க்ளோஸ் பொசிஷன் போது அது ஆன்ல இருக்கு அப்படின்னு சொல்லி அர்த்தம். சரிங்களா. அடுத்ததா வந்து இந்த ரெண்டுக்கும் நடுவில் ஒரு பொசிஷன்ல இருக்கு அப்படின்னா அது ட்ரிப்பா இருக்கு அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா. அதே மாதிரி இந்த ஏர் சர்க்யூட் பிரேக்கர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த லோ வோல்டேஜ் மெரைன் பவர் பிளான்ட்ஸில், ஓகேங்களா, ஜெனரேட்டர்ஸை ஸ்விட்ச் ஆன் பண்ணுறதுக்கும் ஆஃப் பண்ணுறதுக்கும் வந்து பயன்படுத்துகிறாங்க. சரிங்களா? இது வந்து ஒரு Siemens 3WS automatic circuit breaker. Okay, அது பார்க்குறதுக்கு எப்படி இருக்குங்கிறத இங்கே கொடுத்துருக்கோம். அதோட இன்டர்னல்ஸ் காம்பனன்ட்ஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து எக்ஸ்டர்னல் கண்டக்டர்ஸ் இருக்குது, டெர்மினல்ஸை கனெக்ட் பண்ணுறதுக்குன்னு. அதே மாதிரி ஓவர் வோல்ட் ப்ரொடெக்ஷனுக்குன்னு தனியாக ஒன்று இருக்குது. அதே மாதிரி மோட்டரைஸ்டு ஸ்ப்ரிங் சார்ஜிங் மெக்கானிசம் இதில் இருக்குது. Auxiliary contacts, over current protection, store energy activation, tripped solenoid, shunt release, under voltage release, ஓகேங்களா, mechanical open button, electrical close button, mechanical close button, spring charging, open handling. So இது எல்லாமே வந்து ஒரு ஆட்டோமேட்டிக் சர்க்யூட் பிரேக்கரில் இருக்கும். சரிங்களா? இதுதான் இதோட இருக்கக்கூடிய இன்டர்னல் காம்பனன்ட்ஸ். இப்போ எம்சிசிபியை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3000 ஆம்ஸ் ரேட்டிங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200 கிலோ ஆம்ஸ் இன்டரப்டிங் கரண்ட்டை வந்து தாக்கு பிடிக்கிற அளவுக்கு நம்ம அந்த மாதிரி இடங்கள்ல இந்த எம்சிசிஸை நம்ம பயன்படுத்த முடியும். ஸோ எம்சிசியில் இருக்கக்கூடிய முக்கியமான காம்பனன்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா moving contact assembly, fixed contact assembly, சரிங்களா? அதே மாதிரி வந்து ஆர்க் ரெடியூசிங் டியூப், ஓகேங்களா? அதே மாதிரி லேச்சிங் மெக்கானிசம், அடுத்ததாக ரொம்ப முக்கியமாக இன்ஸ்டன்டேனியஸ் மேக்னெட்டிக் ரிலீஸ், கடைசியாக டெர்மினல்ஸ். ஸோ ப்ரீ கண்டிஷன்ஸ், அதாவது ஒரு ஏசிபி ஒன்று ஓப்பன் ஆகணும் இல்லை க்ளோஸ் ஆகணும்னா அதுக்கு சில ப்ரொசீஜர்ஸ் இருக்குது. கண்டிப்பாக அதுக்குள்ளே இருக்கக்கூடிய இன்டர் கனெக்ஷன்ஸ் இருக்குல்ல, இன்டர்னல் மெக்கானிசம், எலக்ட்ரிக்கல் சிஸ்டம், அது ரொம்ப முக்கியம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எப்போ வந்து ஒரு ஏர் சர்க்யூட் பிரேக்கரை நம்ம ஆன் பண்ண முடியும், அதாவது க்ளோசிங் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்க்யூட் பிரேக்கர் வந்து ஆஃப்ல இருக்கணும். அதே மாதிரி எனர்ஜி ஸ்டோரேஜ் மெக்கானிசம் சார்ஜ் ஆயிருக்கணும். அண்டர் வோல்டேஜ் ரிலீஸ் எதுவும் எனர்ஜைஸ் ஆயிருக்கக்கூடாது. அது எனர்ஜைஸ் ஆயிருந்துன்னா ஆன் பண்ண முடியாது. ஷண்ட் ரிலீஸ் எனர்ஜைஸ் ஆயிருக்கக்கூடாது. க்ளோசிங் சொலினாய்டு எனர்ஜைஸ் ஆயிருக்கக்கூடாது. அதே மாதிரி மெக்கானிக்கல் இன்டர்லாக்ஸ் எதுவுமே வந்து என்கேஜ் ஆயிருக்கக்கூடாது. மெக்கானிக்கல் இன்டர்லாக்ஸ் இருந்துச்சுன்னா நம்ம அதனால ஆன் பண்ண முடியாது. அதே மாதிரி இது இல்லாமல் இருக்கக்கூடிய அதர் இன்டர்லாக்ஸ் எதுவுமே ஆக்டிவேட் ஆயிருக்கக்கூடாது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அண்டர் வோல்டேஜ் ரிலீஸ், ஓகேங்களா? அண்டர் வோல்டேஜ் ரிலீஸ் எக்யூப்மெண்ட் பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்கும். இதுவே வந்து நம்ம Siemens under voltage release டிவைஸை யூஸ் பண்ணோம்னா அது பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும், அதை எப்படி ஒயரிங் பண்ணுங்கிறத வந்து உங்களுக்கு இங்கே டீட்டெயிலாக வந்து காமிச்சிருக்கோம். அடுத்ததாக ஓவர் கரண்ட் ரிலீஸ், அந்த எக்யூப்மெண்ட்ல என்னென்ன சிஸ்டம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா tripping solenoid, trip signalling contact, current transformers, protection logic modules, overload protection, over current release, அதே மாதிரி டிலேட் ஓவர் கரண்ட் ரிலீஸ், இதெல்லாமே இதில் இருக்கும். ஸோ என்னென்ன விதமான ரிலீசஸ் ஒரு ஏர் சர்க்யூட் பிரேக்கரில் நடக்கும், எஸ்பெஷலாக ஏபிபி, Siemens, மெர்லின், மொயிலர் இப்படின்னு சொல்லி 4 டிஃப்ரெண்ட் பிராண்ட்ஸ் இருக்குது. இதில் இந்த ஷண்டிங் க்ளோஸ் ரிலீஸுங்கிறது ஏபிபி, Siemens, மெர்லின் எல்லா பிராண்ட்லையும் அந்த 3 பிராண்ட்லையுமே இருக்குது. ஷண்டிங் ஓப்பனிங் ரிலீஸுங்கிறதும் ஏபிபி, Siemens, மெர்லின் பிராண்டில் இருக்குது. ஓகேவா? அதே மாதிரி இந்த இன்ஸ்டன்டேனியஸ் வோல்டேஜ் ரிலீஸ், அதாவது அண்டர் வோல்டேஜ் ரிலீஸுங்கிறது எல்லா விதமான கம்பெனிஸ் ஏபிபி, Siemens, மெர்லின், மொயிலர் எல்லா பிராண்ட்லையுமே இருக்கு. இந்த டிலேடு வோல்டேஜ் ரிலீஸுங்கிற ஆப்ஷன் வந்து ஏபிபி, Siemens, மெர்லின், மொயிலர்ல மட்டும்தான் இருக்கு. இந்த ஷார்ட் சர்க்யூட் ரிலீஸுங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது இதுக்கு வந்து சிம்பிளாக சொல்லணும்னா கரண்ட் ரேட்டட் கரண்ட் விட ரொம்ப அதிகமாக போகுது ஷார்ட் ஆகும்போது. அப்போ இது வந்து ஏபிபி, Siemens, மெர்லின், மொயிலர் அப்படிங்கிற எல்லா பிராண்ட்ஸ்லையுமே வந்து இது இருக்கு. சரிங்களா?
இப்போது நார்மலான ஃபங்க்ஷன்ஸ்னு எடுத்துக்கிட்டோம்னா ரிமோட் கண்ட்ரோலிங் ஃபங்க்ஷன்ஸு, ஓகேங்களா, ரிமோட் சிக்னலிங், ஆட்டோமேட்டிக் ஃபங்க்ஷன்ஸை ஆக்டிவேட் பண்ணுறது அந்த பர்டிகுலர் ஸ்டேட்டுக்கு ஏற்ற மாதிரி, அப்புறம் மேனுவல் எமர்ஜென்சி ஆப்ரேஷன்ஸை பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு, automatic opening of circuit breakers under voltage நடக்கும்போது, மேக்னெட்டிக் சேஃப்டி லாக்ஸ் செய்கிறதுக்கு, அதே மாதிரி பவர் சப்ளைஸை ஆட்டோமேட்டிக் சுவிட்ச் ஆஃப் பண்ணுறதுக்கு. ஸோ இது எல்லாமே வந்து நமக்கு வந்து ஒரு ஆட்டோமேட்டிக் ஏர் சர்க்கியூட் பிரேக்கர்ஸோட ரொம்ப முக்கியமான ஃபங்க்ஷன்ஸ். இதில் இன்வால்வ் ஆகக்கூடிய காம்பனன்ட்ஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா ரிமோட் கண்ட்ரோல் ஆப்ரேஷனுக்கு ஷண்ட் ஓப்பனிங்கை வந்து ஷண்ட் க்ளோசிங்கை வந்து கியர்டு மோட்டார்ஸ், இது மூணையும் நம்ம பயன்படுத்திக்கிறோம். அதுவே வந்து மேனுவல் எமர்ஜென்சி ஆப்ரேஷனுக்கு ஷண்டிங் ஆப்ரேஷன் இல்லை அண்டர் வோல்டேஜ் ஆப்ரேஷனை நம்ம பயன்படுத்திக்கிறோம். அதே மாதிரி மேக்னெட்டிக் சேஃப்டி இன்டர்லாக்ஸில் பார்த்தீங்கன்னா அதில் வந்து கீ இருக்கும், ஓகேவா, கீ லாக் இருக்கும் ஓப்பன் பொசிஷனில். அதே மாதிரி பேட் லாக் டிவைசஸும் இருக்கும் சில இடங்கள்ல. Key lock plus pad lock ரெண்டுமே கனெக்டாக இருக்கக்கூடிய டிவைஸ் இருக்கும். அதை வச்சு நம்ம ஏதாவது டெஸ்ட் பண்ணுறோம் இல்லை ஐசோலேஷன் பண்ணணும்னாலும் நம்ம பண்ணிக்க முடியும், சரிங்களா. அதே மாதிரி மெட்டலாக் மெக்கானிக்கல் இன்டர்லாக்ஸ் யூஸ் பண்ணி ரெண்டு சர்க்கியூட்ஸோ இல்லை மூணு சர்க்கியூட் பிரேக்கர்ஸ்க்கு நடுவில் நம்ம ஆட்டோமேட்டிக் ஸ்விட்சிங் வந்து செய்ய முடியும், சரிங்களா. இப்போ இதோட கண்ட்ரோல் டயக்ராம் தான் இங்கே வந்து கிளியராக கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் வந்து உங்களோட ப்ராஜெக்ட்ஸ்க்கு எஸ்பெஷலாக ஆட்டோமேஷன் இண்டஸ்ட்ரியில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க, பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த கன்சர்ன் மாடலோட மாடல் டயக்ராமை வந்து மாடல் நம்பரை வந்து நீங்கள் டேட்டா ஷீட்டை வச்சு அதை தேடுனீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு கிறிஸ்டல் கிளியராக அதோட டீட்டெயில்ஸ் டேட்டா ஷீட்ஸு உங்களுக்கு கிடச்சிரும். நன்றி. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே மாதிரி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும், எங்களோட ப்ராஜெக்ட்ஸ் பண்ணணும்னா நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். எங்களை காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கோம். நீங்கள் வந்து பிஎல்சி ப்ரோக்ராமிங் கற்றுக்கணும், அது ரிலேட்டடாக உங்களுக்கு ட்ரைனிங் தேவைப்படுது, எஸ்பெஷலாக SIEMENS, ALLEN BRADLey, DELTA பிஎல்சிஸை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ship automation, building management system, building automation control system, GCC countries ஆனால் கத்தர், ஒமான், சவுதி மாதிரி நாடுகளை போய் நீங்கள் வேலை பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்க, அந்த இண்டஸ்ட்ரியில் நீங்கள் நிறைய கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்கனாலும் நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். எனக்கு காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி EB பவரே அவைலபிளே இல்லாத ஒரு இடத்துல நீங்கள் solar DC light system establishment பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். அதுக்கான காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி விவசாய நிலங்கள் இருக்கும். அந்த விவசாய நிலங்களில், சரிங்களா, அந்த விவசாய நிலங்களில் நீங்கள் போட்டிருக்க பயிர்களை வந்து நீங்கள் மிருகங்கள்கிட்ட பாதுகாக்கணும்னு நினச்சிங்கன்னா நிறைய பேர் எலக்ட்ரிக்கல் ஃபென்சிங் சஜஸ்ட் பண்ணுவாங்க. பட் அந்த எலக்ட்ரிக்கல் ஃபென்சிங்கே வந்து, அதாவது வேலிகள், நீங்கள் என்ன பண்ணலாம்னா சோலார் மூலமாகவே அந்த வேலிகளை அமைக்க முடியும். அந்த சோலார் ஃபென்சிங்கை வந்து ஒரு கிட் மாதிரி நாங்கள் கொடுக்குறோம், அதுக்கான எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து. ஸோ உங்களுக்கு தேவைப்படுறதுன்னா நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். அதே மாதிரி solar on grid, off grid, hybrid application, solar street light, solar pump சர்வீசஸ்க்கு தேவையான design, installation, testing and commissioning, consultancy, training supports கொடுக்குறோம். அதே மாதிரி ACCESS CONTROL SYSTEM, எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள்ஸோட பேசிக்ஸை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். எங்களை காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் இங்கே கொடுத்துருக்கோம். நன்றி.